ஒரு சூப்பரான ஒரு லஞ்ச் மெனு பண்ண போகிறோம். இந்த மாதிரி சாப்பிட்றப்போ நம்ம ஒரு விருந்து சாப்பாடு சாப்பிட்றோமோ அப்படின்ற ஒரு ஃபீல் இருக்கும் நமக்கு. கடாய் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு இதில் ஒரு 10லேருந்து 20 போல் சின்ன வெங்காயம் சேர்த்துடலாம். அடுத்து ஒரு 4-5 பூண்டு பல். வெங்காயத்தை வதக்கிக்கலாம். வெங்காயம் வெள்ளைப்பூடு இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா 2 தக்காளி. வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். 1, 2, ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள். அடுத்து மிளகாத்தூள் 1, 1 ஸ்பூன் 1.5 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. உங்கள் காரம் எந்த அளவுக்கு வேணுமோ அதை பொறுத்து. கொஞ்சம் மஞ்சள் தூள். இந்த எண்ணெயில் இந்த மசாலாவை போட்டு வதக்கிடலாம். அவ்வளோதான், நல்லா வதக்கியாச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஆற வச்சிடலாம். 1/4 கிலோ கோஸை கட் பண்ணி எடுத்திருக்கேன். அரை டம்ளர் அளவுக்கு கடலைப்பருப்பை வேக வச்சு எடுத்திருக்கேன். இப்போ தாளித்து விட்டுறலாம். இப்போ ஒரு கடாய் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிடலாம். எண்ணெய் காஞ்சதுமே கொஞ்சம் கடுகுளுந்து, கடுகு பொரிஞ்சதுமே ஒரு பெரிய வெங்காயம், 2 பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை. வெங்காயம் பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு வதங்கிருச்சு. பொரியலுக்கு பொறுத்த வரைக்கும் எப்பயுமே வெங்காயத்தை வந்து அதிகமாக வதக்க தேவையில்லை, இந்த அளவுக்கு வதக்கிட்டால் போதும். இப்போ கோஸை போட்டுக்கலாம். கொஞ்சம் மஞ்சள் தூள், தேவையான உப்பு. நம்ம வேக வச்சுருக்கோம் இல்லையா கடலைப்பருப்பு, அதையும் சேர்த்துடலாம். கலந்து விட்டதுக்கப்புறமா இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துடலாம். அளவுக்கு அதிகமாக வேணாம், ஏன்னா கோஸ் வந்து அதிகமாக வேகக்கூடாது, லைட்டாக வெந்துட்டால் போதும். சும்மா ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிட்டால் போதும். இப்போ மூடி வச்சிடலாம். பாருங்கள், முட்டைக்கோஸில் பார்த்திங்கன்னா நம்ம ஊற்றின தண்ணியெல்லாம் வற்றி கோஸும் நல்லா வெந்துருச்சு. அந்த பருப்பும் பார்த்திங்கன்னா நல்லா கோஸ் கூட சேர்த்து நல்லா வெந்து வந்திருக்கு. நம்ம பருப்பெல்லாம் போட்டிருக்கிறதுனால நான் இதில் வந்து தேங்காய் சேர்த்துக்கல. உங்களுக்கு இதில் தேங்காய் துருவல் வேணும் அப்படின்னா அடுப்பை ஆஃப் பண்ணுறப்போ கொஞ்சம் தேங்காய் துருவல் தூவிட்டு நீங்கள் இறக்கிக்கலாம். நான் வந்து இதில் தேங்காய் சேர்க்காம அப்படியே தான் இறக்கிக்க போகிறேன். அவ்வளோதான், அருமையான தேங்காய் போடாத பொரியல் ரெடி ஆயிடுச்சு. மசாலா வதக்குனது வந்து நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதை அரைச்சிடலாம். மசாலா அரைச்சாச்சு. இப்போ தாளித்து விட்டுறலாம். குழம்பு தாளிக்கிறதுக்கு ஒரு பாத்திரம் வச்சு எண்ணெய் ஊற்றிடலாம். எண்ணெய் காஞ்சதுமே கொஞ்சமாக வெந்தயம், அடுத்து கொஞ்சம் கடுகு, அடுத்து கொஞ்சம் கருவேப்பிலை, 100 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம், ஒரு 4 போல் பூண்டு, ஒரு பச்சை மிளகாய். இப்போ வதக்கிடலாம்.
வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா வதங்கிருச்சு. இதில் நம்ம அரைச்ச மசாலா சேர்த்துடலாம். மசாலாவை இது போல் எண்ணெயில் ஒரு 2-3 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுறலாம். அவ்வளோதான், நல்லா மசாலா வதங்கி அந்த எண்ணெய் வந்து தனியாக வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைமில் நம்ம புளியை கரைச்சி ஊற்றிக்கலாம். நான் வந்து ஒரு நெல்லிக்காய் அளவுக்கு புளி எடுத்திருக்கேன், அதை சேர்த்துடலாம். புளி சேர்த்துட்டு கலந்துருவோம். தேவையான உப்பு. இப்போ குழம்புக்கு தேவையான தண்ணி சேர்த்துருவோம். குழம்புக்கு தேவையான தண்ணி உப்பெல்லாம் சேர்த்தாச்சு. இப்போ மூடி போட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு வேக வச்சிடலாம். வெங்காயம் தக்காளியை மட்டுமே வச்சு சூப்பரான ஒரு குழம்பு ரெடி பண்ணிட்டோம் பாருங்கள். இது வந்து சூப்பராக இருக்கும். சாதத்துக்கு சரி, இட்லி, தோசை, சப்பாத்தி இது எல்லாத்துக்குமே ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஒரு முட்டை உடச்சிருக்கேன். கொஞ்சமாக வரமிளகா ஒரு சும்மா 2-3 துண்டு உங்களுக்கு காரத்தை பொறுத்து. அப்புறமா கொஞ்சமாக வெங்காயம், அடுத்து கொஞ்சம் கருவேப்பிலை, தேவையான உப்பு. இப்போ கலந்துருவோம். தோசைக்கல் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிடலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா நீங்கள் முட்டையை ஊற்றுனீங்கன்னா நல்லா புஸ்ஸுன்னு எலும்பி வரும். அவிச்ச முட்டை, ஆம்லேட், முட்டைக்கோஸ் பொரியல், காய் போடாத காரக்குழம்பு, தயிர், சாப்பாடு.
இந்த மாதிரி சாப்பிட்றப்போ நம்ம ஒரு விருந்து சாப்பாடு சாப்பிட்றோமோ அப்படின்ற ஒரு ஃபீல் இருக்கும் நமக்கு. ஆனால் நம்ம செஞ்சது என்னமோ கம்மி தான், ஆனால் நம்ம இலையில நிறைய வச்சுருக்கோம் பார்த்தீங்களா. அதெல்லாம் பார்க்குறப்போ நமக்கே ஒரு ஆர்வம் இருக்கும், ஓ இவ்வளோ நம்ம செஞ்சுருக்கோமா, இவ்வளோ ஒரு பெரிய விருந்து மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாப்பிடுவோம். இந்த மாதிரி நீங்களும் சின்ன சின்னதாக ஒன்று செஞ்சு பார்த்து சாப்பிடுங்க.